بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ما يلفظ من القول إلا لديه رقيب عتيد. وقال أيضا: اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون. صدق الله العلي العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: الجنة مشتاقة إلى أربعة نفر، أو كما قال عليه الصلاة والسلام. وقال أيضا: طوبى لمن ملك لسانا، أو كما قال عليه الصلاة والسلام. الحمد لله ثم الحمد لله. கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் எல்லாம் நான்காவது தராவியை தொழுதுவிட்டு நான்காவது நோன்பை நோற்க இருக்கின்றோம். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹு தாலா எங்கெல்லாம் இந்த தராவி தொழுவுடைய பாக்கியத்தை அல்லாஹ் தாலா கொடுத்திருக்கின்றார். கண்ணியத்திற்குரியவர்களே, நான் நேற்று சொன்னேன், அல் ஜன்னத்து முஷ்தாகத்துன் இலா அர்பஅத்தின் நஃபர். நாம் எல்லாம் சொர்க்கத்தை ஆசைப்படுவோம் இல்லவா? நாம் எல்லாம் சொர்க்கத்தை ஆசைப்படுவோம். சொர்க்கமே நான்கு நபர்களை ஆசைப்படுகிறது. நேற்று முதலாவது விஷயத்தை சொன்னேன், சொல்ல நேரம் இல்லை. கண்ணியத்திற்குரியவர்களே, இன்னைக்கு இரண்டாவது நபரை நாம் எல்லாம் பார்ப்போம். சொர்க்கம் ஆசைப்படக்கூடிய இரண்டாவது நபர் யார் என்று கேட்டால் ஹாஃபிதுல் லிசான், நாவை பேணி பாதுகாத்துக் கொள்பவர். ஹாஃபிதுல் லிசான். இரண்டாவது நபர் யார் என்று கேட்டால் ஹாஃபிதுல் லிசான், நாவை பேணி பாதுகாத்துக் கொண்டிருக்கக்கூடியவர். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் இந்த நாவை, இந்த நாக்கை அல்லாஹு தாலா முப்பத்தி ரெண்டு பற்களுக்கு உள்ளே அல்லாஹு தாலா நாவை ஆக்கி இருக்கிறான். காரணம் என்னவென்று தெரியுமா? இந்த நாவு தேவையில்லாத விஷயத்துல தலையிடும், அதே மாதிரி தேவையில்லாத விஷயத்துல போய் மூக்க நுழைக்கும், தேவையில்லாத விஷயத்தை சொல்லி இந்த நாவு இந்த உடம்பை அடிவாங்க வைக்கும் என்பதற்காக வேண்டி அல்லாஹு தாலா இந்த நாவை முப்பத்தி ரெண்டு பற்கள் பற்களை பற்களாக இருக்கக்கூடிய கோட்டையை கோட்டைக்குள்ளே இந்த நாவை அடக்கியிருக்கின்றான், உள்ளே வச்சிருக்கான். அதே மாதிரி அந்த முப்பத்தி ரெண்டு பற்களுக்கும் மேல இரண்டு உதடை மூடும்படியாக அல்லாஹு தாலா ஆக்கியிருக்கின்றான். காரணம், இந்த நாவு கெட்ட பேச்சு பேசிடக்கூடாது, இந்த நாவு தேவையில்லாத விஷயங்கள்ல போயிட்டு மூக்க நுழைக்கக்கூடாது, தேவையில்லாத விஷயங்களை பேசிவிடக்கூடாது என்பதற்காக அல்லாஹு தாலா முப்பத்தி ரெண்டு பற்களுக்கு உள்ளே இந்த நாவை வைத்திருக்கின்றான். கண்ணியத்திற்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவாங்கன்னா, நான் மிஅராஜ் இரவுல நான் சொர்க்கத்துக்கு போனேன், நான் அல்லாஹ்வை சந்திச்சேன், சொர்க்கத்துக்கு போனேன், நரகத்துக்கு போனேன். நான் அங்கே சொர்க்கத்துக்கு போனேன், நரகத்துக்கு போனேன். அந்த நரகத்துல சில மனிதர் கூட்டம் இருந்துச்சு, சில கூட்டம் இருந்துச்சு. நான் கேட்டேன், இந்த கூட்டம் இந்த கூட்டம் நரகத்துல இருக்குது, என்ன காரணம் என்பதாக கேட்கும் போது சொன்னாங்களா, இந்த கூட்டம் ஐந்து வேளை தொழுதுச்சு, அல்லாஹ்வுடைய கடமையாகிய ஐந்து பேரை தொழுதுச்சு, ஜக்காத் கொடுத்துச்சு, ஹஜ்ஜு செஞ்சுச்சு, அதே மாதிரி என்னென்னலாம் நல்லாமல் இருக்குமோ அதெல்லாம் செஞ்சுச்சு. மாறாக நாவை பேணி பாதுகாக்கவில்லை. எல்லா அமலும் செஞ்சு சொர்க்கத்துக்கு முடிவான நபரை இந்த நாவு நரகத்துக்கு உள்ளாகி விட்டது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சொல்லி காட்டுவாங்க. எல்லா அமல் செஞ்சாலும் பத்தாது, மாறாக இந்த நாவை பேணி பாதுகாக்க வேண்டும். காரணம், இந்த நாவு தான் ஒரு மனிதனை நரகத்துக்கு கொண்டு செல்லக்கூடியதாக இருக்குது. கண்ணியத்திற்குரியவர்களே, யோசிக்க வேண்டும். இதனால தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தூபா, உங்களுக்கு சொர்க்கம் சுபசோபனம் உண்டாகட்டுமாக, உங்களுக்கு நற்செய்தி நற்செய்தி உண்டாகட்டுமாக. லிமன் மல்லக லிசானா, யாரு நாவை பேணி பாதுகாக்கிறாரோ அவருக்கு சுபசோபனம் உண்டாகட்டுமாக என்பதாக நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவாங்களா. கண்ணியத்திற்குரியவர்களை யோசிக்க வேண்டும். யாராச்சும் நம்மகிட்ட ஒரு புகழை சொன்னா எப்படி சந்தோஷப்படுறோம்? யாராச்சும் நம்மகிட்ட ஒரு புகழை சொன்னா எப்படி சந்தோஷப்படுறோம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, உங்களுக்கு சுபசோபனம் உண்டாகட்டுமாக. எதற்காக வேண்டி? யாரெல்லாம் நாவை பேணி பாதுகாக்கிறாங்களோ அவங்களுக்கு சுபசோபனம் உண்டாகட்டுமாக என்பதாக சொந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, யோசிச்சு பாருங்க, எத்தனை பேரு நாவை அடக்கி வச்சுக்கிறோம். அதாவது இந்த காலத்துல இருக்கிறா இருக்கா இல்லையான்னு தெரியல. அதாவது வீட்டுக்கு பக்கத்துல ஒரு திண்ணையை வச்சுக்கிடுவாங்க. ஒரு திண்ணையில வந்து அந்த வீட்டக்கா இந்த வீட்டக்கா இதை பத்தி எல்லா பலா முசீபத்தையும் பேசுறாங்க. அல்லாஹ் பாதுகாப்பானா. அது மாதிரி நம்மளோட வாழ்க்கையை கழிக்க கூடாது. அல்லாஹு தாலா நம்மளோட நாவை நல்ல விஷயத்துக்கு பயன்படக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நாம் அனைவரும் தந்தருவானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, யோசிக்க வேண்டும். எத்தனை பேர் நாவை நம்ம கட்டுப்படுத்தி வைத்திருக்கின்றோம், நாம எத்தனை பேர் கட்டுப்படுத்தி வைத்திருக்கின்றோம். கண்ணியத்திற்குரியவர்களே, நமக்கெல்லாம் அல்லாஹ் தாலா பாக்கியத்தை கொடுத்திருக்கின்றான். நாமல் எல்லாம் நல்ல அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடுத்திருக்கின்றான். இதை நல்ல அமல் செஞ்சு நம்முடைய நாவை பாதுகாக்கவில்லை என்று கேட்டால் நம்முடைய நாவு எப்படி, நம்முடைய நாவின் மூலமாக நம்மளை நரகத்திற்கு கொண்டு சேர்த்துவிடும். கண்ணியத்திற்குரியவர்களே, யோசிக்க வேண்டும். அதனால தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அல்லாஹ் அல்லாஹ் சொன்னான், என்ன சொன்னானா, அல் யௌம நஹ்திமு அலா அஃவாஹிஹிம், அன்றைய நாள்ல உங்களுடைய வாய் கூட பூட்டப்பட்டு விடும். ஒத்துகல்லிமுனா ஐதீயும் ஒத்தஷ்ஹது அர்ஜுலுஹும், உங்களுடைய கால் கையை சாட்சி சொல்லும் என்கிறார்கள் அல்லாஹ். நாளைக்கு சாட்சி சொல்லும் போது நாவு பேசாது, மாறாக உங்களுடைய இன்று இரண்டு கையும் உங்களுடைய காலும் உங்களுடைய உடம்புல உள்ள ஒவ்வொரு உறுப்பும் நாளை கியாமத் நாள்ல அல்லாஹ்ட்ட பதில் சொல்லுவான். கண்ணியத்திற்குரியவர்களை யோசிச்சு பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் நாம் எல்லாம் நாவை கட்டுப்படுத்த வேண்டும். நாம் எல்லாம் நாவை கட்டுப்படுத்த வேண்டும். ஒரு சம்பவத்தை மட்டும் நான் சொல்லி முடித்துக் கொள்கிறேன். அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பிடிச்ச சஹாபி, அவங்க பேர் என்ன? அபூ துஜானா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அவங்க நபிக்கு பக்கபலமாக இருக்கக்கூடியவர். நபிக்கு என்னென்னலாம் ஆபத்து வருதோ அந்த ஆபத்தை இவர் தன் புறத்தில் வாங்கக்கூடியவர். அப்படிப்பட்ட சஹாபி. ஒரு நாள் என்ன பண்ணுதுன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, அவங்க மேல ஒரு பாறை விழுவ வருது. ஒரு சகர், ஒரு பாறை விழுவ வருது. அந்த பாறைய நபி மேல விழுவாம இந்த சஹாபி தன்னுடைய முதுகுல அந்த பாறையை வாங்கிக்கிட்டாங்க. இப்ப அவங்களுக்கு மூத்து வருது, சகராத்துடைய நேரத்துல இருக்காங்க. அப்ப அங்கிருந்து ஒரு சஹாபி வராங்க, ஸைது இப்னு அஸ்லம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க வராங்க. அந்த அந்த அவங்க சக்கராத்துடைய நேரத்துல இருக்கும்போது நபி இருக்காங்க, அவங்களும் இருக்காங்க. இப்ப இவங்க வந்து கேட்குறாங்க, வந்து பார்க்கும்போது அந்த அபூ துஜானா என்ற சஹாபியுடைய மூஞ்சி தங்கத்தை தங்க அதாவது தங்கத்தை வாரிச்சு விட்டா எப்படி பளிச்சுன்னு இருக்குமோ அதே போல அவருடைய முகம் பளிச்சிருந்துச்சு. இப்ப உதாரணமா எடுத்துக்கொள்வோம். இதா உதாரணமா நிக்கா நடக்க போனா, இப்ப உதாரணமாக பொதுவாக நான் சொல்றேன், யாருக்காவது நிக்கா நடக்க போகுதுன்னா நாளைக்கு நிக்கான இன்னைக்கு இன்னைக்கு அவங்க அவங்க மூஞ்ச பார்த்தா அப்படியே பிரகாசிக்கும், அந்த அளவுக்கு சந்தோஷமா இருப்பாங்க. அதே மாதிரி அபூ துஜானா என்ற சஹாபி சக்கராத்துடைய நேரத்துல மூஞ்சி பளபளன்னு இருக்கு. இவங்க வந்து கேட்குறாங்க, ஸைத் இப்னு அஸ்லம் ரலியல்லாஹு தஆலா கேட்குறாங்க, இது மாதிரி சஹாபியே உங்களுடைய மூஞ்சி இப்படி சக்கராத்துடைய நேரத்தில் இப்படி பளிச்சுன்னு இருக்கு, என்ன காரணம் என்பதாக கேட்கும்போது அபூ துஜானா ரலியல்லாஹு தஆலா அவங்க சொன்னாங்களா, இது மாதிரி அதுக்கு வேற ஒன்றும் காரணம் இல்லை, நான் ரெண்டே ரெண்டு விஷயத்தை மட்டும் தடுத்து கொண்டேன். எப்படி? நான் இரண்டு விஷயங்களை தடுத்து கொண்டதின் காரணமாக அல்லாஹ் என்னுடைய முகத்தை பளிச்சுன்னு வச்சிருக்கான், பளிச்சுன்னு வச்சிருக்கான். அந்த இரண்டாவது விஷயம், இரண்டு விஷயத்துல முதலாவது விஷயம் என்னன்னா, என்னோட நாவை நான் தப்பான வழியில செலவழிக்க மாட்டேன். என்னோட நாவை கொண்டு பிற மக்களுக்கு எந்த துன்புறுத்தலும் நான் செய்ய மாட்டேன். இது முதலாவது விஷயம். இரண்டாவது விஷயம், என்னுடைய உள்ளத்துல யாரை பத்தி தப்பான எண்ணம் வராது.
முதலாவது விஷயம், என்னுடைய நாவு யாரை பற்றி யாருடைய உள்ளத்தையும் துன்புறுத்தாது. இரண்டாவது விஷயம், என்னுடைய உள்ளம் யாரை பற்றியும் தப்பா நினைக்காது. இதன் காரணமாக அல்லாஹ் தாலா சக்கராத்துடைய நேரத்துல எனக்கு மூஞ்ச பளிச்சுன்னு வச்சிருக்கா என்பதாக சொல்லிட்டு அவரோட ரூஹு வாங்கப்படுகிறது. சுபஹானல்லாஹ். எப்படிப்பட்ட சஹாபி! அவனோட வாழ்க்கையில இரண்டு விஷயம் இருந்துச்சு. ஒண்ணு என்னன்னா, நாம தப்பான வழியில செலவழிக்க மாட்டாங்க. இரண்டாவது விஷயம், தன்னுடைய உள்ளத்தை, அதாவது தன்னோட உள்ளத்துல யாரை பத்தியும் தப்பான நினைப்பு வராது. உள்ளத்துல தப்பான நினைப்பு வராது. இந்த இரண்டு விஷயத்தின் காரணமாக அவங்களுக்கு அல்லாஹ் தாலா சக்கராத்துடைய நேரத்துல மௌத்துடைய சமயத்துல அவனை மூஞ்ச பளிச்சுன்னு வச்சிருந்தான். கண்ணியத்திற்குரியவர்களே, நம்மளை நாவை கட்டுப்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்களா, அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அவங்க வாழ்ற காலத்துல தினமும் என்ன பண்ணுவாங்களா, காலையில எந்திரிச்சோட தன்னோட நாவை இழுத்து வச்சு சொல்லுவாங்களா, ஓய் லிசான், நீ வந்து இன்னைக்கு காலையில ஆரம்பிச்சிருச்சு, நீ ஏதாச்சும் தேவையில்லாத விஷயங்களுக்கு தலையிட்ட உனக்கு அவ்வளவுதான், நாக்கை வெட்டி எடுத்து என்பதாக சொல்லி காட்டுவாங்களா. அந்த அளவு சஹாபிகள் வாழ்ந்தார்கள். சஹாபி பெண்மணிகளும் அதே மாதிரி வாழ்ந்தார்களாம். அந்த ஆள் சஹாபி பெண்மணிகளை எடுத்து எடுத்து பார்த்தால் சஹாபி பெண்மணிகள் யாரே யாரையும் பற்றி தப்பா பேச மாட்டாங்களாம். இப்படி இருந்த சஹாபிகள் கண்ணியத்திற்குரியவர்களை யோசிக்க வேண்டும். எத்தனை பேரு நம்ம உள்ளத்துல தப்பான எண்ணம் வச்சிருக்கோம், எத்தனை பேருக்கு நம்ம நாவாலம் பிற மக்களை துன்புறுத்துறோம், யோசிச்சு பார்க்க வேண்டும். காலையில் எந்திரிச்சோடனே அந்த கை காலு, நான் ஒன்னே சொல்லி சொல்லி முடிச்சு கொள்கிறேன். காலையில ஸ்கூல எந்திரிச்சோடனே கை காலு முதுகு கண்ணு தலைலாம் சொல்லுமா நாவை பார்த்து, என் லிசானே என் நாவே, நீ இன்னைக்காச்சும் அமைதியா இருப்பா, டெய்லி நான் அடி வாங்கினது பத்தாது, நீ வாய் கொடுப்ப, நீ வாய் கொடுத்து அமைதியா உள்ளக்கு போயிடுவ, முப்பத்தி ரெண்டு பழுக்கு உள்ள போயிடுவ, அடி வாங்குறது நானா தான் இருக்கும், அதனால இன்னைக்காச்சும் அமைதியா இருப்பா என்பதாக எல்லா உறுப்புகளும் காலையில எந்திரிச்சோன்னு நாவிட்ட சொல்லுமா. அது கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் எல்லாம் நாவை பேணி பேணி பாதுகாத்து அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அடையக்கூடிய பாக்கியத்தையும் இன்னும் சாலிஹீன்கள் கிதாபில் எழுதுவாங்க, அல் முஷ்தாகத்துன் அல் ஜன்னத்து முஷ்தாகத்துன் இலா அர்பாத்தி நபர், நான்கு நபர்களை சொர்க்கமே விரும்பும். அதுல இரண்டாவது நபர் யார் என்று கேட்டால் ஹாஃபிதுல் லிசான், நாவை பேணி பாதுகாப்பவர். நாவை பேணி பாதுகாத்து சொர்க்கமே நம்முடைய நம்மளை விரும்பக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்தருவானாக. யார் யாரெல்லாம் கஷ்டத்தில் இருக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் கஷ்டம் இல்லாமல் சுகமான வாழ்வை அல்லாஹ் தந்தருவானாக. யார் யாருக்கெல்லாம் கல்யாணம் ஆகலையோ அவங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தருவானாக. யார் யாரெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் அல்லாஹ் தாலா சாலிஹான குழந்தை குழந்தை தந்தருவானாக. யார் யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் இருக்கிறதோ அந்த குழந்தையை சாலிஹான தன்னுடைய சொல்லை கேட்டு வரக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்தருவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நவே.